என் கதையை கேட்குறியாளா? நான் ஒன்றும் சாதாரண அம்பு இல்லைங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேட்டைக்காரன் எய்தப்போ குறி தப்பி போய் காட்டுக்குள்ள இருந்த ஒரு பெரிய மரத்துல சரன்னு குத்திட்டு நின்னுட்டேன். அம்புட்டு தான் என் சோலி முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன். அப்படியே அங்கனக்குள்ள எத்தனையோ காலத்தை பார்த்தேன். வெயிலு மழைன்னு எல்லாம் என் மேல பட்டு என் கூரே மழுங்கி போச்சு. எத்தனையோ சனம் அந்த மரத்தடியில வந்து உக்காந்து கதை பேசிட்டு போறதை பார்த்துருக்கேன். நான் மட்டும் மௌனமா வேடிக்கை பார்த்துட்டு கிடந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஐயரும் அவங்க வீட்டுக்கார அம்மாவும் ரொம்ப அலுத்து போய் அந்த மரத்தடியில வந்து படுத்தாங்க. நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த நேரம் அப்போ பாருங்க, எங்க இருந்து வந்துச்சோ தெரியல, ஒரு பேய் காத்து அடிச்சு மரத்தையே ஆட்டி பிடிச்சி. அவ்வளோ நாளாய் என்னை இடுக்கிட்டு இருந்த மரம் போடான்னு சொல்லி என்னைய கழட்டி விட்டுச்சு.
காத்துல தள்ளாடின நான் நேரா போய் தூங்கிட்டு இருந்த அந்த அம்மா மேல பட்டுட்டேன்.
அவ்வளோதான், அந்த இடத்திலேயே அவங்க உசுறு போயிருச்சு. அந்த ஐயர் கிடந்த அழுது இன்னைக்கும் என் காதுல கேட்கிற மாதிரி இருக்கு.
பழி பூரா பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஒரு பாவப்பட்ட வேடன் மேல விழுந்துருச்சு. ஆளுங்க அவனை புடிச்சு நம்ம ராசா ராஜவர்மா முன்னாடி கொண்டு போய் நிறுத்திட்டாங்க.
ஆனா நம்ம ராசா சும்மா இல்ல, பெரிய மனுஷன். அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்லாம சிவனேன்னு சாமி கிட்ட போய் நின்னாரு. சாமி தான் அவருக்கு ஒரு வழியை காட்டுச்சு. ராசா ஆள் மாறாட்டம் பண்ணி ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாரு. அங்க ரெண்டு யமதூதனுங்க பேசிக்கிட்டதை ஒட்டு கேட்டாரு. அவங்க தான் சொன்னானுங்க, அந்த அம்மாவுக்கு நேரம் முடிஞ்சு போச்சு, அதான் யமன் கூப்பிட்டுக்கிட்டான், அதுக்கு நான் தான் ஒரு கருவியா இருந்திருக்கேன். அந்த வேடன் ஒரு தப்பும் பண்ணலன்னு பேசி தீர்க்கும் போதே அந்த யமதூதனுங்க கல்யாண மாப்பிள்ளை உசுரையும் ஒரு காளைய வச்சு எடுத்துட்டு போயிட்டானுங்க.
ராசாவுக்கு அப்போதான் எல்லாம் உரைச்சுது, இது பூரா நேரம் காலம் கர்மான்னு வாங்களே. அந்த கணக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அரண்மனைக்கு வந்து அந்த வேடன நீ தப்பு பண்ணலப்பா, வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு.
இப்ப நீங்களே சொல்லுங்க, நான் கொலைகாரனா இல்ல விதி செஞ்ச வேலைக்கு ஒரு காரணமாக இருந்தவனா? இன்னக்கும் அந்த காட்டுல எங்கேயோ ஒரு மூலையில துரு புடிச்சு கிடக்கேன். நடக்குடையெல்லாம் பார்த்துட்டு.